சுட சுட சோறுங்க, சூடான சோறு. சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கோங்க. மட்டன் சுக்கா செஞ்சுருக்கோம். சில்லி பொரித்து வச்சுருக்கோம். ரசம் செஞ்சு வச்சுருக்கோங்க. சூடான தக்காளி ரசம். கேசரி ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க ஸ்வீட்டுக்காக. முட்டை வேக வச்சு வச்சுருக்கோம். அப்பளம் பொரித்து வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். ரம்ஜானுக்கு நம்ம சிக்கன் ரம்ஜான் ஸ்பெஷல் வந்து சிக்கன் பாருங்கள், வாங்கிட்டு வந்து வெந்துட்டுருக்கு. நல்லா சூப்பரான சிக்கன் கிரேவி. காடை வாங்கிட்டு வந்திருக்குங்க. காடை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். காடை வந்து மசால் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். மட்டன் எடுத்து வந்திருக்கோங்க. அதுக்கு வந்து மிளகா சந்தை ஆட்டி ஊற்றி சாம்பார் வைக்க போகிறோம். செலவெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். வணக்கி இப்போ வந்து சாந்தை எடுத்து ஊற்றிக்கலாம். மட்டன் வேக வச்சு உப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க குழந்தைக்கு உப்பு தண்ணி. சூப்பரான மட்டன் குழம்பு வச்சுருக்கோங்க. மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புங்க. நல்லா தலை தலை சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம்.
டேய், முதல்ல அந்த ஷூட்டிங் மேல உள்ள வை. ஆ, வைக்கிறேன். சந்தன எடுத்து வர சொல்லு, கிளைமேக்ஸ் எடுக்கணும். அவனுக்கு தான் போன் பண்ணிட்டு இருக்கேன், எடுக்க மாட்டேங்கிறான். டேய், கேமரா எடுக்கடா.
அது வந்துரும் இப்போ.
முந்திரி கசகசெல்லாம் அரைச்சி ஊற்றி சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம்.
என்னடா ரத்தம்?
பாத்ரூம் போனப்ப வலிக்கு விழுந்துட்டேன். ஒண்ணு இல்லை நானே.